Tamilar குலத்தில் என்னோடு பயணம் செய்யும் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் ஆயங்குடி என்ற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக பழமையான அகத்திய முனிவர் வந்து வழிபட்டதாக கருதப்படும் சிவலிங்கம் தான் இருக்கு. இந்த சிவலிங்கம் வந்து இப்போ நீங்கள் தானே நான் எடுத்து வெளியில் வச்சிருக்கீங்க.
எடுத்து ஆமாங்க, ஆமாம்,
பார்த்தீங்கன்னா அண்ணனுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா திரு தீபக், சோழபுரத்தை சேர்ந்த அண்ணன்.
சோழபுரம்.
ஏற்கனவே நம்ம வெட்டிக்காடு இருக்குது பார்த்தீங்களா, வெட்டிக்காட்டில் இந்த பனி நம்ம சிவலிங்கம் எடுத்து வச்சோம்ல, அப்போ அண்ணனுடைய நம்ம கரம் கோர்த்து தான் எடுத்து வச்சோம். நம்ம வெட்டிக்காட்டில் எடுத்து வச்சோம்னா அங்கேயுமே நம்ம இந்த சப்பக்கல்லை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு.
ஆமாம், பார்க்க முடிஞ்சது. அதே சப்பக்கல் தான், அதே சப்பக்கல் தான்.
அதே மாதிரி இங்கேயே சப்பக்கல்
குறைஞ்சது ஒரு எட்நூறு வருஷமாவது இருக்கும். இதே கல் தான் எங்க எங்க ஊர்ல இருக்கும்போது இருக்குதுங்க.
இருக்கும் அங்கே. ம்
எங்க ஊர்ல நாங்க எடுத்து வைக்கும் போதும் இதே சப்பக்கல் இந்த அளவுக்கு ஆழத்துல எடுத்தோம் நாங்க.
எடுத்தோம். ஆ
ஏன்னா நம்ம நம்மளதும் வந்து கீழே புதஞ்சது இதாக தான் இருந்ததுங்க.
ஆ சரிங்கண்ணா.
அதை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆவுடையும் இதையும் எடுக்கும்போது சுற்றி வந்து அந்த கல் தான் இருந்ததுங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
இந்த கல் தான் வந்தது எங்களுக்கு. ஐயாவே இருந்தாங்க. அந்த கல்லை எடுத்து தான் ஃபோட்டோ எடுத்து இதுக்கு அனுப்பி விட்டாங்க. நம்ம சிவசங்கர் ஐயா இருக்காங்க இல்லைங்களா, பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க இதனோட கல் தன்மை வந்து ஒரு எட்நூறு வருடங்களுக்கு முன்பான உள்ள கல்.
சரி சரி சரி. ஆ இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இது இப்போ நம்ம அடிச்சு உடைச்சோம்னா உடையாதுங்க, உடையாதுங்க.
உடையாது உடையாது. ஆமாம் ஆ அதே தான் அதே தான்.
காட்டலாங்க. இங்கே இந்த இன்னும் பள்ளம் ஓடுனோம்னா எடுக்கலாம்.
இந்த இடத்துல நம்ம எப்படி அங்கே வெட்டிக்காட்டில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும் சப்பக்கல். இந்த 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 சின்ன கல், ஒட்டுக்கல்லுன்னு சொல்லப்படுற இந்த சப்பக்கல் அதுவுமே இங்கே இருக்கு. இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கோயில் இருந்தது, இருந்திருக்கு.
பெரிய ஒரு கோயில் இருந்ததா இருந்து இருக்குது இருந்திருக்குது அவங்களே சொல்றாங்க.
அதான்
இருந்து அது இதாகி பால் அடைஞ்சு ஒரு இதாக இருந்திருக்கு வாய்ப்பு உண்டு.
ஆ பால் அடைஞ்சிருச்சு. பலரும் வந்து பயந்துக்கிட்டே இந்த கோயிலை யாரும் எழுப்பலை, இந்த இடத்துக்கும் வராமல் இருந்திருக்காங்க. அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து இங்கே வச்சுருக்கோம், வச்சுருக்காங்க. அண்ணன் தான் வந்து இப்போ அண்ணன் மற்றும் அந்த எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரியவர்களோட சேர்ந்து இப்போ எடுத்து வெளில வச்சுருக்காங்க.
ஊர் பெரியவர்களோட சேர்ந்து
நிச்சயம் இந்த இதை ஆவுடை வந்து சொல்லி அளவு சொல்லியாச்சு
சொல்லியாச்சு. நம்ம அஜ் அவங்க அமல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க செஞ்சு தரேன்னு இருக்காங்க.
சொல்லியாச்சு. ஆமாம், அவங்க செஞ்சு தரேன் இருக்காங்க.
இந்த இதுக்கு பண்ணி தரேன் ஐயா சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்கண்ணா.
இருபது இருபத்தொன்னு டேட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், வெட்டிக்காடு பண்ணுறப்ப அப்படியே இங்கேயும் சேர்த்து பண்ணிக்கலாம்.
ஆமாம், அது முத நாள், அது அடுத்த நாள் இது மாதிரி பண்ணிக்கலாங்க. சரி சரி,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா இதெல்லாம் உண்மையிலேயே சொல்ல போனால் இதெல்லாம் நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம்.
பெரும் பாக்கியம் பாக்கியம்
ஏன்னா அகத்திய முனிவர் வந்து வழிபட்டதாக கருதப்படும் சிவலிங்கத்தெல்லாம் நம்ம தொடர்ந்து போயிருக்காங்க, வரலாறு இருக்கு.
இல்லை, வழிபட்டுட்டு போயிருக்காங்க, வரலாறு உண்டு. இதுல குளிச்சுட்டு அவர் போயிருக்காரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் சாட்சி சொல்றாங்க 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 இங்க வந்துட்டு போயிருக்காங்க.
ஆஹ் சாட்சி இருக்கு. ஆஹ் அகத்தியர் முனிவர் வந்து இங்க வந்து வழிபட்டுட்டு போயிருக்காங்க. அப்பனா ஆ அதான்
அந்த ஊருக்கு பேர் வந்ததுக்கே வந்து காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியா?
இந்த ஊர் வந்து நீங்க அந்த அளவுக்கு வந்து சிறப்பு இல்லாம நடந்துக்கு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுட்டு போனதா சொல்றாங்க இந்த ஊரை.
ஆ
ஏன்னா இப்ப சில ஒரு இளைஞர்கள்லாம் அவரை சேர்ந்து துன்புறுத்தினதாகவும் அது அது என்னுடைய இதுலயே வச்சு இந்த ஒரு பேர் வந்து ஆயங்குடி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம்.
ஓ இருக்கலாம். ஆ ஓ பல பல வரலாற்று தகவல்கள். ஒரு கோயில் அழியுதுன்னா அதனோட சேர்ந்து பல வரலாற்று உண்மைகளும் அழியுது. அதுதான் உண்மை. இங்க இப்போதைக்கு இந்த சிவலிங்கம் மேலே எழும்புனது வரையும் ரொம்ப மனமகிழ்வா இருக்குண்ணா. ஏன்னா எத்தனை ஆண்டு காலம் அது மண்ணுக்குள்ள இருந்திருக்கும்
அதாவது ஒரு எல்லாருக்குமே இப்போ ஒரு அறுபது எழுபது வயசுக்கு உள்ளவங்க முன்னாடி இருக்கிறவங்களை கேட்டாவே அவங்க சொல்றாங்க.
இருந்திருக்கும். ஆ
ஏன்னா இங்கிருந்து ஒரு கலையம் நிறையா மண் எடுத்துட்டு போய் இதனுடைய பேரை சொல்லி வச்சதுதான் அங்க நம்ம கோட்டத்தெருன்னு ஒரு கோயில் இருக்குதுங்க.
சரி சரி. ஆ ஓ
அங்க வந்து அகஸ்தீஸ்வரர்னே பேருங்க பேரு.
அகஸ்தீஸ்வரர். ஆ ஓ சிவன்.
அவரு சிவன் கோயிலோட பேரே வந்து அகஸ்தீஸ்வரர்.
ஓ
ஆஹ் அது வந்து இப்ப ரொம்ப சிறப்பா செய்யறாங்க. கொஞ்சம் ரொம்ப நாள் அதை வந்து செய்யாம கோயில் கட்டி எல்லாம் வச்சிருந்தாங்க.
ம்
அதனுடைய திருவிழாக்கள் பண்ணாம இருந்தாங்க. இப்ப வர்ற தலைமுறைகள் அதை எடுத்து ரொம்ப சிறப்பா பண்றாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
கோட்டத்தெருல பிரதோஷத்தையும் பண்றாங்க, சிவராத்திரியும் பண்றாங்க. நம்ம வரலாறு அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்யறாங்க.
செய்கிறாங்க.
அந்த கோயில் கட்டியுமே கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு ஆண்டு பழமைகள் பழமையானது.
பழமையானது. ஆமாம். ஆ
அது இதிலிருந்து போ உருவானது அவருது அப்படின்றாங்க.
ஆமாம். ஆ புரியுது புரியுது.
ஒருவேளை அகஸ்திய முனிவர் அங்க போய் தவம் இருந்தாங்களோ இல்லை ஏதோ அங்க உள்ள ஒரு சிவனடியார்கள் அகத்தியரை வழி தொடர்ந்தவங்க இங்க வந்து இது மாதிரி இருக்குதே, ஒருவேளை நம்ம ஐயனோட அகத்திய முனிவரோட சாபம் பெற்றுட்டாங்களேன்னு அவங்களோட இடத்துக்கு கொண்டு போய் வழிபடுறதுக்கு இது பண்ணாங்களோ அது வந்து இருக்கு.
ஆ இருக்கலாம். ம்
ஆனா எல்லாரும் கேட்டீங்கன்னாக்கா இங்க வந்து அகத்தியர் வழிபட்டதுக்கான சான்று இருக்கு. ஆனா இங்க இருந்து எடுத்துட்டு போய் அங்கதான் வச்சாங்கிறதும் சொல்றாங்க.
சொல்கிறாங்க இருக்கு.
அது ஏன்னா வளையடி வளையா உங்கள்கிட்ட சொல்லி சொல்லி பேச்சு வழக்குல வர்றதாங்க.
ஆமாம், வரது வரது தான். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கான செப்பேடுகளோ ஏதோ நம்ம கிட்ட ஒண்ணும் இல்லைங்க. ஆனா தோண்டுனா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இருக்கு.
கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே தான் அதே தான் இந்த இடத்துல.
இது இவங்க சொல்றாங்க.
ஆமாம்.
இப்போ கோயிலோட இடம் கொஞ்சம் இருக்குது,
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த கோயிலோட இடம் ஆ இடம் இருக்கு.
இடம் கோயிலுக்கான ஒதுக்கப்பட்ட இடம் இப்போ வந்து அவங்கவுங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ஆ
விரைவில் பெரிய கோயில் ஆகும்போது அதை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
தரன்ட்டாங்க. பரவாயில்ல.
இதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா மண் அடிச்சுக்கலாம், அந்த அளவுக்கு மண் அடிச்சு பெருசா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ பண்ணிக்க பரவாயில்ல. இந்த ஒத்துழைப்பு இருந்தாலே நல்லபடியாக வந்துடும்.
இருக்காங்க இருக்காங்க சொல்றாங்க.
அதே தான்.
முருகேசன் சொல்லிட்டு இங்க ஒரு அண்ணன் இருக்காங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அவங்க கண்டிப்பா செய்வாங்க.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். என்னன்னா ஒரு பழமையான கோயில், அந்த இருந்த தடயம் இருந்திருக்கு. அந்த தடயத்திலேருந்து மீண்டும் இந்த இடத்துல உருவாக போகுதுன்னா அது வந்து பெரும் பாக்கியம், நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் அண்ணா.
வணக்கம்.
நிச்சயம் வந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல நம்ம புண்ணியம் செஞ்சிருக்கணும், இல்லைன்னா இந்த இடத்துல நிற்க முடியாது.
செஞ்சுட்டேன், செஞ்சிருக்கோம், செஞ்சிருக்கோம். வாய்ப்பு இல்லை.
அதே தான் அதே தான். அதுவும் உங்க உங்க கையால மேலே எலும்பி இருக்குன்றது வரையும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அது அது சந்தோஷம் தான், சந்தோஷம் தான்.
சந்தோஷம்ண்ணா சந்தோஷம்.
அதை எடுக்கிறதுக்கு போன கரு வெட்டிக்காடு போனோம்.
நீங்க நேத்து கூட நீங்க வெட்டிக்காடு போய் பார்த்தீங்க.
இங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு முந்தா நாள் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்.
ஆமா, சரி சரி,
சரி, இவரை நேற்று வந்து காலையிலே ஒரு இவர்கிட்ட ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அப்படியே அவங்ககிட்டயும் போய் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு இல்லை போனோம்.
அவ்வளோதான். கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, சரி சரி.
கேட்டிருந்தாங்க ஐயா சிவசங்கர் ஐயா கேட்டிருந்தாங்க, என்ன ரேஞ்சில் இருக்காங்க, ஏன்னா இழுக்க ரொம்ப நாள் பண்ண வேண்டாம் அப்படின்னு இவங்க கேட்டாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த மாதம் கார்த்திகை மாதத்துலேயே கொஞ்சம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னாங்க.
ஆ ஆமாம்
கார்த்திகையில் பண்ண முடியாது போலங்க, கார்த்திகை முடிஞ்சு தான் பண்ணலாமா, அடுத்த மாதம் இருபத்தொன்று தானே சொல்கிறாங்க.
ஆமாம். அடுத்த மாதம்.
இப்போ கார்த்திகையில் தாண்டி மார்கழியில் தான் வரும்.
ஆமாம், அதே தான் மார்கழி.
இல்லை கார்த்திகை மார்கழிக்கு ஒன்றும் இல்லை. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, டக்குன்னு வேலை செஞ்சு இது பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் அடுத்த வேலையை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னாங்க.
ஆ ஆமாம்.
இப்போ அந்த இருபதுங்கும் போது பதினஞ்சு பதினாறாம் தேதி பதினாலாம் தேதி இது போட்டாங்க.
இப்போ நமக்கு ஆவுடையும் நந்தியும் தான்.
நந்தியன் பெருமான் தான் ஐயா ஐயா தரான்னு இருக்காங்க.
நந்தி வந்து ஐயா கொடுத்துறன்ட்டாங்க. ஆமாம்.
இங்கே ஆவுடை மட்டும்தாங்க
இப்போ இவங்க ரெண்டு ஆவுடையும் ஒரு நந்தி மட்டும் அவங்க தரேன் இருக்காங்க.
அவங்க கொடுத்துருவாங்க. இதுக்கு ஒன்றுங்க, அதுக்கு ஒன்று.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு ஆவுடை வந்து பெருசாக வருங்க, பெரிய ஆவுடை.
பெரிய ஆவுடை. ஆமாம், பெரிய ஆவுடை
அது எப்படி ரெண்டாக வருதா? ஒன்று ரெண்டாக தான் வருங்க, ஒன்றில் பண்ண முடியும்.
ரெண்டாவது அவங்க போடுவாங்க.
சதுரத்தில் பண்ணுறாங்களா ரவுண்டில் வட்டம் தாங்க.
ஆமாம். ச வட்டம் தான், வட்டம் தான், வட்ட ஆவுடை தான், வட்ட ஆவுடை தான் சொல்லியிருக்கு.
வட்ட ஆவுடை வந்து ரொம்ப பெருசாக இருக்குங்க.
ஆமாம், பெருசாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
ஆமாம், ஆனால் ரெண்டாக வந்து பண்ணணுங்க. நான் தான் சொன்னேங்க, அவங்க டோஸில் நம்ம இதில் ஜேசிபியில் ரோட்டில் மண்ணு கிடக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் இப்படியே ஜேசிபி வச்சே கொண்ட அப்படியே பக்கெட்டோட நேராக கொட்டி கொட்டிட்டு போங்க, இந்த தண்ணி இருக்க இடமெல்லாம் கொண்டு இது பண்ணுங்க.
ஆமாம், ஜேசிபியில். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அது பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பந்தல் போட்டோம் அப்படின்னம்னா எல்லாரும் வர்றதுக்கு உட்கார்றதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது மரமெல்லாம் கொடுத்துட்டாங்களாட்டு இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
இது கொஞ்சம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு இருக்காங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அது இவங்க சொன்னோம் அப்படின்னம்னா அடுத்து ரெடி பண்ணி வருவாங்க.
ஓகே,
அது பண்ணிட்டுங்க நம்ம ஷெட்டு போடுறதுக்கும் அன்னைக்கே ஷெட்டு போட்டாங்கனாலும் சரி, அடுத்த ரெண்டு நாள் ஷெட்டு போட்டாங்கனாலும் பண்ண விட்டு கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாக போட்டோ இல்லை, நம்ம வெட்டிக்காடு பண்ணுற இடத்துனாலே இங்கே பண்ணிடுவாங்க.
பண்ணிடலாங்க. ஆமாம், சேர்த்து பண்ணிடலாம்.
ஆமாம், ரெண்டு சேர்த்து தான் நடக்கும். ஆமாம் ஆமாம்.
சரி,
ஏன்னா பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் இந்த இடத்துல ஒரு மேற்கூரை அமைத்து வழிபாடுக்கு வரப்போகுதுன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வழி வழிபாட்டுக்கு வரப்போகுதுங்க. ஆமாம்,
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயன் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்காரு. பிரம்மசூத்திர குறியீடு இதில் கொஞ்சம் அதான் அந்த இருக்கு பாருங்க.
நல்லா கரெக்டாக இருக்கும். பின்னாடி வரலையும் வந்திருக்கும்.
இதுவும் பின்னாடி வரையும் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாங்க,
ஆ பார்த்தீங்கன்னா இந்த இந்த சிவன் இந்த சிவலிங்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நம்ம அங்கே பார்த்தோம் பார்த்தீங்கன்னா பிரம்மசூத்திர குறியீடு எல்லா இடத்துலையும் பல இடங்கள்ல நீங்க பிரம்மசூத்திர குறியீடு பார்த்தீங்கன்னா நேராக வந்து இதோட இப்படியே நின்றோம் இப்படியே நின்றோம்.
ஃபுல்லாக இருக்கும். வந்து
ஆனா சில அரிதான ஒரு சிவலிங்கத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மசூத்திர குறியீடு அந்த லிங்கத்தை அப்படியே சுத்தி வரும். அதே மாதிரி தான் நம்ம புங்கனூர்லயும் அதே மாதிரி தான் பிரம்மசூத்திர குறியீடு அந்த சிவலிங்கத்தை சுத்தி வந்திருக்கும். நம்ம வெட்டிக்காட்டில் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த சிவலிங்கமும் அதே மாதிரி தான் பிரம்மசூத்திர குறியீடு பின்னாடி சுத்தி வந்திருக்கோம். இங்கே ஆயங்குடியில இருக்கிற இந்த சிவலிங்கமும் அகத்தியர் முனிவர் வழிபட்ட இந்த சிவலிங்கமும் பிரம்மசூத்திர குறியீடு சுத்தி வருது. அப்ப பார்த்துங்க, எவ்வளோ பெரிய ஆச்சரியம்னு. இந்த இடத்துல நம்ம நிற்கிறதே மாபெரும் ஒரு பாக் பாக்கியம்னே சொல்லலாம். ஏன்னா நம் முன்னோர்களால் கைப்பட செய்யப்பட்ட இந்த சிவலிங்கத்தெல்லாம் இன்னைக்கு நம்ம தொடுறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நிச்சயம் இந்த இடத்துல கோவை அரண்பணி, அறியாத ஆலயங்கள் மற்றும் நம்மளும் இணைந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேற்கூரை அமைத்து இந்த சிவலிங்கத்துக்கு மீண்டும் வழிபாடு வரும், வழிபாட்டுக்கு கொண்டு வருவாங்க வரும்ன்றதை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நிச்சயம் விரைவில் நடக்கும், நல்லதே நடக்கும். சிவாய நம.